நம்ம படம் ஒரு வாரத்தை நோக்கி போகும்போது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு ப்ரொடியூசராக நான் வந்து ஒரு படத்தை பற்றி என் படம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு நான் விருப்பப்படலை. அதாவது ஆடியன்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் ரிவ்யூஸ் கொடுக்கும்போது, ஒவ்வொருத்தரும் மீட்டிங்கில் பேசும்போது எனக்கு உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து பல போராட்டங்களை தாண்டி ஒரு படம் எடுக்கிறோம். ஒரு படம் எடுத்து அந்த படத்தை நிறைவுக்கு கொண்டு வந்து தேட்டருக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஒரு ப்ரொடியூசரோட கஷ்டம் என்ன, ஒரு டேரக்டரோட கஷ்டம் என்ன, ரிலீஸில் எல்லாம் கஷ்டப்படுறாங்க, எல்லாமே நான் கண் கூட பார்க்குறேன். எனக்கு இது ஒரு ஆச்சரியமாக பிரம்மாண்டமாக இருக்குது. நான் வந்து என் படம் அப்படின்றதுக்காக நான் இதை ஒன்றும் பெருசாக பேசுறதுக்கு விரும்பலை. ஆனால் இதை வந்து நான் முழுக்க முழுக்க 100% வெற்றியாக நம்புறேன். ஒரு வாரத்துக்கு மேலே இன்னும் 20 எத்தனை 30 நாள் ஓடும்னு நினைக்கிறேன். ஒரு வாரத்துக்கு மேலே இந்த படம் ஓடுறதே ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய வெற்றியாக நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஃபீல் ஆச்சு. என்னென்னா, படத்தில் பார்க்கும்போது நடிக்கிற ஆர்டிஸ்ட்டை விட படத்துக்கு பின்னாடி, அந்த திரைக்கு வர்றதுக்கு பின்னாடி நடித்த ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் கஷ்டப்பட்ட ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் ரொம்ப மனமார்ந்த, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ஃபீல் பண்ணி நடிச்சிருக்காங்க. அது என்னால் உணர முடியுது. ஸோ ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் இந்த மாதிரி ஃபீல் பண்ணி நான் ரிலீஸுக்கு கொண்டு வர்றோம் அப்படிங்கும்போது அவங்க மூஞ்சில் வந்த சந்தோஷம், இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது, நமக்கு ஒரு பெரிய ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு நினச்சி பேசுகிற ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்கும் எனக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிடலாம்.
இந்த ஆர்டிஸ்ட்டை பொறுத்தளவில் நான் மனசார ஃபீல் பண்ணுறது என்னென்னா, நான் படம் பண்ணுறனோ இல்லையோ, எனக்கு லாபம் வருதோ இல்லையோ, நான் அதை பெருசாக ஃபீல் பண்ணல. இந்த டீமில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே, அதாவது ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணவங்களும் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு அப்புறம் ஒர்க் பண்ண எல்லா டீமும் பெரிய லெவலில் வரணும்னு கண்டிப்பாக கடவுளை பிரார்த்திக்கிறேன். இந்த படத்தை பொறுத்தளவில் இவ்வளோ பெரிய, அதாவது இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பண்ணியிருப்போம், நிறைய பேசியிருப்போம், நிறைய பார்த்துருப்போம். பட் இந்த படம் நான் பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஆடியன்ஸாக ஃபீல் பண்ணால் உண்மையாகவே நல்ல படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தோடு இந்த படத்தை பார்க்க வந்திருக்கேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு உறுதுணையாக இருந்த எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. நன்றி.
சார் இப்போ
அது அவங்க எந்த லெவலுக்கு பூஜை போடுறாங்கன்னு தெரியல. நம்ம படம் வந்து பிதான் சென்சார் வாங்கி 30 டேஸு முன்னாடியே post paper production, paper post எல்லாமே அறிமுகப்படுத்தி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தான் இந்த ப்ராஜெக்ட் ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ அவங்க அதை எப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரில. அவங்க பேர் மாற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பட்டு கொஞ்சம் சென்சார் பண்ணும்போது அவங்க அந்த நேம் அப்ரூவல் வாங்குற இடத்துல கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணால் நல்லது.
நீங்கள் கில்டில் பண்ணீங்களா இல்லை வேறு பண்ணீங்களா?
அன்பு செல்வன் சார் தயாரிப்பு, அன்பு செல்வன் சிறு தொழில் முதலீட்டாளர் சங்கத்தில் பதிவு.
ஏன்னா இப்போ அவருடைய சங்கத்தில் பண்ணுறது எல்லாமே முக்கால்வாசி எல்லாமே செகண்ட் இதில் அந்த நேம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது எப்படி
அப்படின்னு சொல்ல முடியாது.
இல்லை, நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி
நம்ம ஆல்ரெடி 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடியே இந்த நேம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். இப்போ ரினியூவலும் ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அன்பு செல்வன் சாரை பொறுத்தளவில் மிகப்பெரிய ஒரு நல்ல சப்போர்ட்டு. எங்களுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு இடத்துல லேக் விழுந்தாலும் எங்களை கைப்பிடிச்சி தூக்கி விட்டு, நீங்கள் இதை பண்ணுங்கள் சார், செய்யுங்க சார், இதை விட்டுறாதீங்க, இதை ஃபாலோ பண்ணுங்கள், இதை செய்யுங்கன்னு சொல்லி எங்களை நல்ல ஒரு நல்ல ஒரு நடத்தைக்கு, நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கிறதுல அன்பு செல்வன் சாருக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. நல்லா எங்களுக்கு கைட் பண்ணி இந்த படம் வெற்றி பெறுதோ இல்லையோ, வெற்றி பெறதுக்கு முன்னாடியே வெற்றி பெறும்னு எங்களுக்கு உறுதுணை கொடுத்தவர் வந்து அன்பு செல்வன் சார். அவருக்கு மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சார் நீங்கள் சொல்லுங்கள்,
சென்டர் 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 சொல்லுங்க சார்.
இது வரைக்கும் எத்தனை தேட்டர் சார்? பார்த்து பார்த்து
96. யாரு? மைக்கை காணோம்.
மீண்டும் நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது, நான் கடவுளாக நினைக்கிற என்னுடைய சிவா சாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இன்னைக்கு திரையில ஜொலிக்கிறதுக்கு நான் மட்டும் இல்லை, எங்கள் டீம் ஜொலிக்கிறதுக்கு காரணமே சிவா சார் தான். ஸோ சிவா சாருக்கு முதல்ல நன்றி. இன்றைக்கி தான் சார் வந்து படத்தை பார்க்குறாரு. இது வரையும் சார் படத்தை பார்க்கல. அன்றைக்கி ப்ரெஸ் மீட்டு கூட வந்திருந்தார் சார். கடைசியாக ஒரு 10 நிமிஷம் தான் சார் பார்த்துருப்பாரு, படம் ஃபுல்லாக பார்க்கல. இன்றைக்கி ஃபேமிலியாக வந்து பார்த்துருக்காரு. ஸோ அவங்க டீம் எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க. எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். படம் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் போயிட்டு இருக்கு சார். எல்லா தேட்டருமே ஓடிட்டு இருக்கு. 33 தேட்டர் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ 35 தேட்டர் ஓடிட்டு இருக்கு சார் படம். இன்னைக்கு 7வது நாள். கம்மிங் சண்டே பெரிய லெவலில் சார் ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்காரு, சக்ஸஸ் மீட் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் 25th days வைக்க போறாரு. கம்மிங் சண்டே ராஜா அண்ணாமலை மன்றம் பாரிஸில் பிரம்மாண்டமாக ஒரு 1000 பேர் உட்காந்து பார்க்குறதுல ஒரு கலை நிகழ்ச்சியோட சார் ஒரு ஃபங்க்ஷன் ரெடி பண்ணியிருக்காரு. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்கள் படம் வந்து ஏதோ சின்னதாக எடுத்துட்டோம், ஏதோ ஒரு நாள்ல எடுத்துட்டோம் அப்படின்லாம் நீங்கள் நினைப்பீங்க. ஒரு நாள்லையும் பிரம்மாண்டமாக எடுத்திருக்கோம். அதுக்கு முழு சப்போர்ட் சார் கொடுத்ததுனால தான் இந்த பிரம்மாண்டம் வந்திருக்கு. ஸோ மக்கள் மத்தியில் நல்ல ரெஸ்பான்சிவ், நல்ல பேர் கிடைச்சிருக்கு. அதுக்கு மக்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த படத்தில் நடித்த அத்தனை டெக்னீஷியனுக்கும் எல்லாருக்குமே நன்றி. சொல்லியிருந்தீங்க பிதான்னு ஒரு படம் ஆல்ரெடி பண்ணுறாங்கன்ட்டு. மறுபடியும் சொல்கிறேன், பிதா எங்கள் படத்தை வச்சு அவங்க பப்ளிசிட்டி பண்ணிக்க வேணாம். ஏன்னா எங்கள் படம் இன்றைக்கி நல்லா போகுதுன்றதுனால அவங்க பப்ளிசிட்டி பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்க பேரை மாற்றினா நல்லா இருக்கும். அவ்வளோதான் நான் சொல்கிறது. மற்ற எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம்.
Dennis bro, Dennis bro வாங்க.
சரி சார்.
ஒரு வாரத்தை நிறைவு செஞ்சிருக்குது. என்ன இந்த படத்தில் ப்ளஸ்ஸாக நான் ஃபீல் பண்ணது என்னென்னா, அதோட ஸ்பெஷாலிட்டி பற்றி நிறைய வாட்டி பேசிட்டோம். 23 hours 23 minutes எடுக்கப்பட்டதுன்னு. இந்த டீம் வந்து எல்லாத்தையுமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு மொமெண்ட்டையும் ஒவ்வொரு மெமரியுமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னோன்னா, ப்ரொடியூசர் அவர் வாயாலே சொல்லிட்டார், நான் இது வந்து வெற்றி எதாவது நினைக்கலன்னா அந்த படத்தை வெளியே கொண்டு வந்தது பெரிய வெற்றியாக நினைக்கிறேன். அது எங்களுக்கு ஒரு பெரிய ஹாப்பி. அது எங்கள் மூலமாக வந்தது எங்களுக்கு ஒரு பெரிய ப்ரிவிலேஜாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். தென் ஒவ்வொரு மொமெண்ட்டையும் ஃபர்ஸ்ட் டே செலிப்ரேட் பண்ண மாதிரி தேர்ட் டே சண்டே அவர் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு மேலே தாண்டதே வெற்றின்ற போது இன்னைக்கு third day, seventh day, 25th day வரைக்கும் அந்த படத்தை தேட்டர்ஸ்லாம், ஏன்னா இன்னைக்கு பார்க்க முடியாது நாளைக்கு பார்க்கட்டும் அப்படின்ற போது தேட்டர் இருக்கணும். அதுக்கு அந்த ப்ரொடியூசர் எஃபர்ட் எடுக்கிறார். மேபி அதுக்கு என்ன ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வரைக்கும் அவங்க மெனக்கட்டுறாங்க. அதுக்கு இல்லை, அதை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறதை நாங்கள் உங்கள்கிட்ட கன்வே பண்ண விரும்புகிறோம். மறுபடியும் இந்த படத்துடைய அடுத்தடுத்த வெற்றி நாட்கள் 25வது நாளும் சந்திப்போம். உங்களை சந்திச்சு நன்றி சொல்லுவோம், மக்களுக்கு நன்றி சொல்லுவோம். அந்த டீம் உண்மையாகவே ஒரு சூப்பரான டீம். இன்னைக்கு வரைக்குமே படம் ரிலீஸ் ஆகிடுச்சு, நம்மளோட போர்ஷன் என்ன, நம்மளோட வேலை முடிஞ்சது, பேமெண்ட் வாங்கிட்டோம்ன்றதெல்லாம் தாண்டி நடிச்சவங்க டெக்னீஷியன் எல்லாமே ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் எல்லாம் அவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க. ஒரு படம் ரிலீஸோட அந்த குரூப் தூங்கிடும் பொதுவாக. இந்த குரூப் எப்பவும் ஆக்டிவாக இருக்குது. அடுத்து என்ன பண்ண போகிறோம், இன்னைக்கு வர்றதுக்கு ஒரு திருவிழா மாதிரி, ஒரு திருவிழாவுக்கு போகிறதுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆவாங்களோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகிறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ செலிப்ரேஷன் தான் இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டியாக நான் ஃபீல் பண்ணுறேன். பிதாவுக்கு அப்புறம் இந்த ப்ரொடியூசர் எடுக்கக்கூடிய அடுத்த முயற்சிகள் திரைத்துறையில் அவர் தொடர்ந்து பயணிக்க விரும்புகிறாரு. இந்த படத்தோட வணிக ரீதியான சக்ஸஸ் வந்து அடுத்த அவரை பயணிக்க வைக்குது. அதுக்கு இந்த டீம் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நாமளும் நம்மளால் முடிந்த விஷயங்களை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஊடக நண்பர்கள் உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. சினிமா படம் அப்படின்றத தாண்டி போன வாரம் வந்த ஒரு மல்டி க்ரோர் 100 crores படத்துக்கு ஈக்குவலண்ட்டாக இதுக்கான பப்ளிசிட்டி, இதுக்கான ரீச்சையும் கொடுத்து ரிவ்யூஸ் மூலமாகவும் கொஞ்சம் சேர்த்தீங்க. எங்களுக்கு வரக்கூடிய கால்ஸோ இதை ரீச் பண்ணி இதோட பேஜஸில் வரக்கூடிய என்கொயரிஸோ எங்களுக்கு பெரிய ஸோ இந்த படத்துடைய நீட்சின்றது இவருடைய பயணம், அடுத்தடுத்த பயணம். இதுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கும் பணிபுரிந்த இயக்குனர் மற்றும் நடித்த நண்பர்கள் ஆதேஷ் பாலா அவர்கள் மற்ற அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இதுக்கு சார் சொன்ன மாதிரி இந்த படத்தில் வெற்றி தோல்வியை தாண்டி இந்த படம் மக்கள்கிட்ட வந்து ஒரு சாதனை அப்படின்றது வெளியே சேர்ந்தது பெரிய வெற்றியாக ஃபீல் பண்ணுறோம்.
தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.
எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சார் வந்தோடனே படத்தை பார்த்தோன்னே சொன்னார், இந்த படத்தில் யார் ஹீரோனே தெரில, அந்த அளவுக்கு ரொம்ப விறுவிறுப்பாக போகுதுன்ட்டு. கண்டிப்பாக சார் தான் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹீரோன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தை எப்படி வெளியில் வர வைக்கணும்னு அவர் தான் ரொம்ப விறுவிறுப்பாக இருந்தார். சுகன், என்னோட நண்பரான சுகன் வந்து இந்த படத்துக்காக எவ்வளோ உழைச்சிருக்காருன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஆவேஷ் பாலானா, ஷாம் சன்னா, அனுகிருஷ்ணா, ரிகானா, இந்த மாதிரி பல நடிகர்கள் வந்து நம்மளுக்காக ஒரே நாளில் நடித்து தூங்காமல், சாப்பிடாம, சாப்பாடு ஒரு டைம் இல்லாமல் ரொம்ப விறுவிறுப்பாக நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக மக்களாகிய நீங்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணி, சார் சொன்ன மாதிரி 25 நாள், ஜெனிஸ் அண்ணன் சொன்ன மாதிரி 25 நாள் நாங்கள் வெற்றி அடைய வைப்பதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு காரணம். தயவு செய்து தியேட்டரில் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். Thank you.